என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த பிரத்யங்கரா உன் தந்தையோடு உடன் பிறந்தவர்களை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது யாருக்கோ சொல்லும் வாக்கு என்று நினைத்து தள்ளிவிட எண்ணாதே. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க உனக்கு மட்டுமே சொந்தமான வாக்கு. முழுக்க முழுக்க இந்த பிரத்யங்கரா உனக்கு மட்டுமே சொல்ல வந்திருக்கின்ற வாக்கு. இன்று இதனை நீ கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நாளை நீ மற்றவர்களுக்கு மத்தியில் தலைகுனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிலைமை நிச்சயமாக உனக்கு ஏற்படும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் உன் தாயானவள் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் என்னவென்று நீ கவனித்து கொண்டிருக்கும் பொழுது இனி அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக நான் இருக்கும் பொழுது, உனக்காக நான் வருகின்ற பொழுது, உன்னை சுற்றி உனக்கு ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தத்தானே வேண்டும். தேவையில்லாது என் பிள்ளையின் மனதை காயப்படுத்துகின்ற மனிதர்களை எல்லாம் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் என்னால் விட்டுவிட முடியாது. அதிலும் குறிப்பிட்ட இந்த ஒரு குடும்பம், உன் தந்தையோடு உடன் பிறந்தவர்களுடைய ஒரு குடும்பம், இந்த குடும்பம் செய்யக்கூடிய காரியத்தை தான் என்னால் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இந்த பிரத்யங்கரா இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் மேலும் மேலும் உனக்கான தீமைகளில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர நான் இப்பொழுது முடிவு செய்துவிட்டு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நான் புரிய வைக்க வந்து கொண்டிருக்கின்றேன். எதுவென்றாலும் சரி, தெய்வம் உன்னோடு உடனிருக்கும். தெய்வத்தின் அன்பும் உனக்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் உன் தந்தையோடு உடன் பிறந்த இந்த உறவுகள் வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை கண்ணீர் விட வைக்கவும் ஒரு துரோகத்தை உடனிருந்து செய்யவும் அது துணிந்து நிற்கின்றது. இத்தனை காலமும் நாம் எதற்காகவெல்லாம் ஏங்கினோமோ, இத்தனை காலமும் நாம் எதற்காகவெல்லாம் கலக்கம் கொண்டோமோ, அதையெல்லாம் தீர்த்து மேலும் பல சந்தோஷங்களையும் மேலும் பல நன்மைகளையும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும். யார் இவர்கள், இவர்கள் என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நான் உனக்கு சொல்லும் நேரம் இதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனையும் மறக்காதே. என் பிள்ளையே, எல்லோருக்குள்ளுமே ஒரு குணம் நிச்சயமாக உண்டு. வெளியில் காட்டுவது ஒரு குணமும் அவர்களுக்குள் மறைத்து வைத்திருப்பது இன்னொரு குணமுமாகத்தான் இருக்கின்றது.
நேரம் வரும் பொழுது அந்த குணத்தை அவர்கள் காண்பிப்பார்கள். அதாவது அந்த நேரம் அவர்களுக்கு எல்லாமும் எதிராக நடக்கும் பொழுது, அவர்களுக்கு எதிராக இந்த வாழ்க்கை எதையாவது செய்யும் பொழுது அவர்களினுடைய உண்மையான குணம் அங்கே வெளிப்பட்டு நிற்கும். அவர்கள் யார் என்று நீ நிச்சயமாக அந்த இடத்தில் தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விடுவாய். என்னாலுமே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சுற்றி இருப்பவர்களையும் உடனிருப்பவர்களையும் கண்மூடித்தனமாக நம்பி இந்த வாழ்க்கையில் நாம் இழந்தது எல்லாம் போதாதா? இன்னமுமா நீ இழப்பதற்கான நேரத்தை குறித்து கொண்டிருக்கின்றாய்? உன் தந்தையோடு உடன் பிறந்த ஒரு குடும்பம், அதுவும் உன் தந்தையினுடைய மூத்த சகோதரனுடைய குடும்பம் அங்கு செய்து கொண்டிருக்கின்ற காரியம் துளியளவும் நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு காரியம். உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு வேதனைகளை கொடுக்க அவர்கள் சரியான திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா நிலையிலும் உனக்கு காயங்களை உருவாக்க அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் போல நல்லபடியாகத்தான் சிரிக்கிறார்கள், நல்லபடியாகத்தான் உன் வாசலுக்கு வந்து அமர்கிறார்கள். எந்த நேரம் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர்ந்து என் பிள்ளை சரியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட நீ ஏற்றுக்கொள்ளும் இந்த தருணத்தில் இவர்கள் மேலும் மேலும் உன் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இது இதுவரையிலுமே உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் இதனை அறியாமல் இருக்க முடியுமா? உன் பிரத்யங்கரா இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் தான் இருந்துவிட முடியுமா? என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் அதை உடனடியாக ஓடி வந்து தீர்ப்பவள் நான் அல்லவா? என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் என்றால் அதை உடனடியாக ஓடி வந்து என்னவென்று கேட்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேலும் எந்த விஷயங்களும் உன்னை வேதனைப்படுத்தாமல் சோதனைப்படுத்தாமல் உனக்குள் நின்று உன் வெற்றியை உறுதி செய்யும் பொருட்டு நான் உடனிருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் தலைகுனிந்து நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாது. எந்த இடத்திலும் உனக்கான மாற்றங்களை தேடி நீ அலைய வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாது. என் பிள்ளையே, நம்மை சூழ்ந்து நின்று நமக்கு வேதனைகளை கொடுக்கின்ற மனிதர்களை அடையாளம் காண்பதற்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்புகளை ஒருபோதும் நாம் தவிர்த்து விடக்கூடாது. சுற்றி சுற்றி நின்று நம்மை எந்த அளவிற்கு இவர்கள் காயப்படுத்தினாலும் சரி, அந்த அளவிற்கு நாம் மீண்டு வர வேண்டும். நாம் மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் இழந்து தவித்த தவிப்புகளுக்கெல்லாம் உன் அம்மா பல பதில்களை உனக்கு தேடிக்கொண்டிருக்கும் பொழுது உன் தந்தையோடு உடன் பிறந்த இந்த உறவுகள் எந்த அளவிற்கு கங்கணத்தோடு உன் குடும்பத்தை தேடி அலைகிறார்கள் தெரியுமா? இவர்களின் எண்ணம் முழுக்க முழுக்க உன்னுடைய குடும்பத்தை அழிப்பதிலும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கெடுதலை நினைப்பதிலும் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாரையும் சந்தோஷமாக பார்க்க இவர்களுக்கு விருப்பமில்லை. ஆனால் இவர்கள் உன் தந்தையினால் அடைந்த பலன்கள் ஏராளம். உன் தந்தையிடமிருந்து இவர்கள் பெற்றுக்கொண்ட பலன்கள் ஏராளம். இதை எல்லாவற்றையும் தாண்டி இவர்கள் இப்பொழுது என்னவெல்லாம் உணர நினைக்கிறார்களோ, எந்தெந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள நினைக்கிறார்களோ அந்த விஷயங்களை எல்லாமுமே இவர்கள் திட்டமிட்டுத்தான் உனக்கு கொடுக்க நினைக்கிறார்கள். நீ வேதனைப்பட வேண்டும் என்றும், நீ துன்பப்பட வேண்டும் என்றும், நீ காயம் கண்டு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் உடனிருந்து கொண்டே உனக்கு எப்பொழுதும் வேதனைகளை தந்து கொண்டே இருக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் இது போன்ற நிலைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் ஒட்டு மொத்தமாக மேலும் மேலும் உனக்கு பல வேதனைகளை தருகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இந்த தெய்வம் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ முதலில் உணர வேண்டும். இந்த பிரத்யங்கரா நான் உடனிருந்து உனக்கு எதை செய்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலுமே தெளிவான எண்ணங்களும் தெளிவான புரிதல்களும் முழுக்க முழுக்க கிடைக்க வேண்டும். ஆனால் இவர்கள் எல்லோரும் செய்கின்ற துரோகத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது எந்த விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக நம்பிக்கையோடு வாழச் செய்வதில்லை. நல்லபடியாக உனக்கு நல்லதை நடத்துவதில்லை. உன்னை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே அதிகப்படியான வேதனைக்குத்தான் ஆளாக்க நினைக்கிறது. இந்த தெய்வம் உனக்கு என்னவெல்லாம் செய்து கொடுக்க எண்ணுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் பிரத்யங்கரா நான் இன்று உனக்கு தருவது எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். மேலும் மேலும் உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்கூடாக காண வேண்டும். சூழ்ந்து நின்று சுற்றி நின்று உனக்கு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ முறை நான் இருக்கும் பொழுது இந்த அம்மாவின் அன்பு உனக்கு வேண்டியதை நடத்தும் பொழுது என் பிள்ளையே, நீ என்னுடைய அன்பிற்காக ஏங்கியதை விட உன்னை சுற்றி இருக்கின்ற உன் தந்தை வழி உறவுகளின் மீது நீ அன்பு அதிகமாக வைத்திருந்தாய். இவர்கள் பேசுவதையெல்லாம் நீ முழுமையாகவே நம்பிக்கொண்டிருந்தாய்.
எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை பற்றி என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் எண்ணி நீ வருந்த வேண்டாம். ஏன் தெரியுமா? இவர்கள் எல்லாம் பொய்யானவர்கள், இவர்கள் எல்லாம் பொய்யானவர்கள் என்பதனை நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வந்து விட்டேன். இனிமேல் இவர்களிடத்திலிருந்து நீ எதையுமே எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. இவர்கள் எதையுமே உனக்கு சொல்லித்தரப் போகிறார்கள் என்ற எண்ணமும் உனக்குள் வேண்டாம். உன்னை தேடி தேடி நான் வந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் இனி அத்தனையிலும் நீ நல்ல மாற்றத்தை கண்கூடாக காணத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நல்ல திருப்பங்களை நீ தெளிவுபட உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றோ இந்த சூழ்நிலைகள் உனக்குள் இருந்து ஏற்படுத்திய வேதனைகளையும் இன்னல்களையும் நினைத்து நீ கலங்காதே. அம்மா சொன்னது போல உனக்கான நல்ல மாறுதல்களும் உனக்கான நல்ல திருப்பங்களும் நான் கொடுப்பேன். உன் தந்தை வழி உடன் பிறந்தவர்கள் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் அதிகமாக தலையிடுகிறார்கள். உன் குடும்பத்திற்கே தெரியாமல், உன் தந்தைக்கே தெரியாமல் அதை அவர்கள் வசமாக்க பல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாமும் முடிந்த பிறகுதான் உனக்கு தெரிய வரும். ஐயோ அம்மா என்று அன்று கத்தி கதறுவதில் எந்த பலனும் கிடையாது. எந்த ஒரு சொத்து விவகாரம் உன் தந்தைக்கும் அவரின் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைகளுக்கும் இடையில் பிரச்சனைகளை உருவாக்குவது போல இருக்கின்றதோ அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை நல்லபடியாக தீர்த்து கொடுக்க வேண்டும். அந்த பிரச்சனைகளை நல்லபடியாக நீ உணர்த்திவிட வேண்டும். அதில் யாருக்கு என்ன குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பங்களை தீர்க்க வேண்டும். அதை மட்டும் சரியாக செய்துவிட்டால் போதும். அதை மட்டும் சரியாக என்னவென்று உணர்ந்து விட்டால் போதும். எல்லாவற்றையும் சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் சர்வ நிச்சயமாக ஒரு தெளிவான பாடங்களை உணர்த்தும். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து சொல்வது போல உனக்கு அத்தனையிலும் மிகச் சரியான வெற்றியை உனக்கு உணர்த்தும். தெய்வம் எங்கே என்று எப்பொழுதும் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்காமல் இந்த தெய்வம் எங்கிருந்து உனக்கு எதை நடத்தும் என்பதனை நீ கவனமாக கவனிக்க வேண்டிய நேரம் இது. சூழ்நிலைகளில் உனக்கு இது போன்ற மனிதர்களை சற்று கால தாமதத்தில் தான் அறிமுகப்படுத்துகிறது. இவர்கள் நாடகம் எப்படி இருக்கிறது என்பதனை நீயும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் எப்படிப்பட்ட நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக உணர வேண்டும் அல்லவா? இதையெல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இவை எல்லாவற்றையுமே நீ தெளிவாக உணர வேண்டிய காலம் இது. உன்னோடு இந்த தெய்வமுடன் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதை எதையோ நினைத்து இனிமேலும் பதற்றமடையாதே.
இவர்கள் என்னவெல்லாம் செய்து கொடுக்கிறார்கள், ஏதுவெல்லாம் செய்து கொடுக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து இனிமேல் நீ கலங்க வேண்டாம். என்றாவது ஒரு நாள் எல்லா நிலையும் உனக்கு மாறும், எல்லா சூழ்நிலைகளும் உனக்குள் மாற்றங்களை கொடுக்கும் என்று நான் நினைத்தது உண்மைதான். இந்த பிரத்யங்கரா யோசித்தது உண்மைதான். அதுதான் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் மேலும் மேலும் உனக்கு தேவையற்ற விஷயங்களைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர, உன் வீட்டு வாசலில் அமர்ந்து கொண்டு உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு இவர்கள் உடன் பிறந்தவர்களோடு எல்லோரும் சேர்ந்து கூடி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையை பற்றி இவர்கள் பேசி சிரிக்கிறார்கள். உன் வீட்டில் ஒரு கஷ்டம் இருந்தால் அந்த கஷ்டத்தை எண்ணி இவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து இவர்கள் மேலும் மேலும் பல சந்தோஷத்தை தான் அடைந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர ஒருபோதும் இதையெல்லாம் பார்த்து இவர்கள் வேதனைப்படவில்லை. உன் கஷ்டங்களை கண்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள், உன் சந்தோஷத்தை கண்டு மன மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்றால் இனிமேலும் இவர்களை நாம் விட்டுவிட முடியாது. இந்த தருணத்தை இனிமேலும் நாம் இப்படியே நினைத்து விட்டுவிட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் கவனிக்க வேண்டும். நம்மோடு இருந்த இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த பிரத்யங்கரா நான் உனக்கு சொல்வது எல்லாமும் தெளிவான பாதையை உருவாக்கும். தேவையற்ற மனிதர்கள் தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய எல்லா விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நிச்சயமாக நீ மனம் புரிதலுக்குள் வந்து விடுவாய். உன்னை சுற்றி நான் நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி உனக்குள் மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னை தேடி நான் இருக்கும் காலம் உனக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் என் பிள்ளையினுடைய மனதை நம்பிக்கை கொள்ளச் சொல்லும். என் பிள்ளையே, உடன் பிறந்தவர்கள் தானே என்று கண்மூடித்தனமாக யாரையும் நம்பிவிடாதே. சொத்தும் பணமும் இந்த மனிதர்களை நாயாக பேயாக மாற்றிவிடுகின்றது. இதற்காக யாரையும் எதையும் செய்துவிடலாம் என்று நினைக்கிறார்கள். என் பிள்ளையே, இதுவெல்லாமும் நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல இவர்களிடத்தில் எப்பொழுதுமே சற்று கவனமாகவே நீ இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கையாக நீ இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் உனக்கு தெளிவு கிடைக்கும். உன்னை சுற்றி பல புரிதலும் கிடைக்கும். உன்னை தேடி இந்த வாழ்க்கையும் உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கும்.
என்னாலுமே எல்லாமுமே இனி உன் வசமாகும் என்பதனை நீ மறக்காமல் இருந்துவிட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழத் தொடங்கு. அது ஒன்றே உனக்கு போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.